Uzhave Ulagu நிகழ்ச்சியில் இன்று இடம்பெறுவது இளைய நிலம் என்ற நிகழ்ச்சி. இதில் தஞ்சாவூர் பூண்டி புஷ்பம் கல்லூரியைச் சேர்ந்த உதவி பேராசிரியர்களான குமார், பாக்கியலட்சுமி ஆகியோர் எழுதிய நெல்லும் வாழ்வும் என்ற புத்தகம் குறித்தும் அதில் குறிப்பிட்டுள்ள பாரம்பரிய நெல் ரகங்கள் குறித்தும் நம்மிடம் பேசினார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் சாத்தனஞ்சேரி கிராமத்தில் நடந்த தேசிய நெல் திருவிழாவில் புத்தகத்தின் முதல் பிரதியை முனைவர் சுல்தான் அகமது இஸ்மாயில் வெளியிட நம்மாழ்வாருக்கு நெருக்கமானவரும் இயற்கை ஆர்வலருமான ரங்கநாதன் பெற்றுக்கொண்டார். வயதில் இளையவர்களான உதவி பேராசிரியர்கள் குமார் மற்றும் பாக்கியலட்சுமி ஆகியோர் சொல்வதை பார்ப்போம்.
வணக்கம், என்னுடைய பெயர் டாக்டர் கே குமார். பூண்டி புஷ்பங்கல்லூரியில் உதவி பேராசிரியராக இருக்கேன் விலங்கியல் துறையில். 15வது தேசிய நெல் திருவிழாவில் வந்து எங்களுடைய புத்தகம் நெல்லும் வாழ்வோம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை நானும் என் சக தோழியான SV Baakiyalakshmi முனைவர் அவங்க ரெண்டு பேரும் இணைந்து நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம். இந்த புத்தகம் வந்து எதை பேஸ் பண்ணி நாங்கள் எழுதணும் அப்படின்னாக்க, இப்போ நமக்கு எல்லா வகையான உணவுகளும் நமக்கு வந்து கிடைக்கிது. இப்போ வந்து சுருள் பாசி கூட நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். SCP, அது சிங்கிள் செல் புரோட்டீன் அப்படின்றது அடிப்படையில் கூட நம்ம வந்து சாப்பிட்றோம். ஆனால் இன்னமும் இருந்தும் 5 பேரில் ஒருத்தவங்க வந்து உணவு கிடைக்காம இறக்குறாங்க. 4 பேரில் ஒருத்தவங்க ஊட்டச்சத்து குறைபாடெல்லாம் இருக்காங்க. அப்படி ஊட்டச்சத்து குறைபாடோடு பிறக்கக்கூடிய காரணம் என்ன, அதற்கான தேவை எங்கேருந்து வருகிறது, ஏன் அப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிக்கும்போது நம்மளுடைய மறுக்கப்பட்ட பாரம்பரிய நெல் விதைகள், நெல்களை பற்றிய புரிதல் இல்லை இங்கே வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது காரணம். இது கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டுகளாகவே இந்த போக்கு நம்முடைய இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை நாம் வந்து எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னாக்க, நம்மளுடைய நாட்டில் வந்து பாரம்பரிய நெல் விதைகளை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விதத்தில் தான். அப்போ பாரம்பரிய நெல் விதைகளை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அடிப்படையாக தமிழுடைய கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, அதன் மூலம் நாம் கிட்ட இருக்க அறிவுகளை நாம் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி அந்த அடிப்படையில் தான் இந்த புத்தகம் நாங்கள் எழுத வந்தோம். இன்றைக்கி ரோட்டோரமாக இருக்கக்கூடிய பெருகி இருக்கக்கூடிய உணவு கடைகளாக இருக்கட்டும், சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய பழங்கள், இது எல்லாத்துலேயும் பார்த்திங்கனாக்கா ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய மரபினி மாற்று அப்படின்னு நமக்கு சொல்லி ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லப்பட்ட மரபினி மாற்று விதை மூலமும் விற்கப்படுகிற உணவு பண்டங்களை நாம் இன்னும் வாங்கி கொண்டு தான் இருக்கோம். விலை குறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை விரும்பி வாங்கி நம்ம சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடக்கூடிய நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட நோய்களுக்கு அதுதான் முதன்மையான காரணம். இன்றைக்கி நமக்கு வந்து பிரச்சனையை எங்கே ஏற்படுது அப்படின்னா, நாம் உண்ணக்கூடிய உணவுகள் மூலம் ஏற்படக்கூடிய செரிப்புத்தன்மை இல்லாமை தான். செரிமானம், டைஜஷன் வந்து கரெக்டாக இருக்காது, ப்ராப்பராக இருக்காது. அப்போ உண்மையான பாரம்பரியமான நெல் விதைகளை, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நெல்கள், அரிசி, இதை நாம் சார்ந்து சாப்பிட்டாதான் நம்மளுடைய எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்தாக அமையும். உணவின் மூலமே மருந்தை நாம் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். உணவு அடிப்படையிலேயே நாம் வந்து சாப்பிடும்போது தேவைக்கு அதிகமாகவோ தேவைக்கு குறைச்சலாக சாப்பிட்டாலோ ஒவ்வொரு கட்டத்துலேயுமே உணவே நம்மளுடைய உடம்பு வந்து சரி செய்யும். உடலின் மொழி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அப்போ அந்த அடிப்படையிலேயே நாங்கள் வந்து இந்த ஆராய்ச்சியை கொண்டு போனோம். தமிழ் சார்ந்து பாரம்பரியமிக்க நெல்களை எப்படியெல்லாம் நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முனைப்பில் தான் நானும் என் சக தோழியுமான பாக்கியலட்சுமி இணைஞ்சு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கோம். இன்னொரு அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அரிசி அப்படின்னு சொல்லே வாயில் வராது, சோறு அப்படின்னு சொல்ல மாட்றாங்க. சோறு அப்படின்றது ஒரு அது ஒரு தீண்டாமையாக பார்க்குறாங்க. சோறு தீண்டாமைன்னு இந்த புத்தகத்தில் நாங்கள் ஒரு சொல்லே இது பண்ணியிருக்கோம், அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோறு அப்படின்றது ஒரு தமிழ் சொல், சாதம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அரிசி சோறு கொடுங்கன்னு கூட கேட்காம ரைஸ் கொடுங்க, ஒயிட் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது போன்ற சின்ன சின்ன சிக்கல்களிலிருந்தே நமக்கு பெரு பிரச்சனைகள் ஏற்படுது. அடிப்படையில் இதை நம்ம களைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா பாரம்பரியத்தை நம்மளால் எளிமையாக மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். நின்று கவனித்து சரியான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பு நம்மிடமே தொடங்குகிறது என்று நம்மாழ்வார் சொல்கிறாங்க. அப்படி அதுபோல் நம் நிதானித்து கவனித்து ஒவ்வொரு முடிவையும் நம்ம எடுக்கும்போது எந்த ஒரு தீங்கும் நம்ம வந்து அண்டாது. உணவின் மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து தீர்க்கப்பட்டுவிடும். அப்படி பண்ண வேண்டும் என்றால் பாரம்பரிய நெல், அரிசி இதை மீட்டெடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனைவர் SV Baakiyalakshmi. நான் பூண்டி புஷ்பம் கல்லூரியில் உதவி பேராசிரியராக உயிர் தொழில்நுட்பவியல் துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். நான் கடந்த 2009லேருந்து பாரம்பரிய நெல் ரகங்களில் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். முதல் முதல்ல IAF பெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புதுக்கோட்டை ரோட்டில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி சென்டரில் சுலோச்சனா, முனைவர் சுலோச்சனா அவர்களின் கீழே முதல் முதலாக பாரம்பரிய நெல் ரகங்கள்லேருந்து இன்ஸ்டன்ட் தோசா மிக்ஸ், அதாவது உடனடியாக தோசை கலவை எப்படி செய்கிறது அப்படிங்கிற ஆராய்ச்சியில் நான் ஈடுபட்டேன். அதில் இருக்கிற மருத்துவ குணங்களெல்லாம் பார்த்து ஒவ்வொரு பாரம்பரிய நெல் ரகங்களையும் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது, அதில் என்னென்ன வேதிப்பொருட்கள் இருக்கிறது, அந்த வேதிப்பொருட்களில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியை பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோட முனைவர் பட்ட ஆய்வுக்கு கூட நான் எடுத்துக்கிட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள் வந்து சிவப்பு கவுனி. எல்லாருமே இப்போ வந்து நார்மலாக அதிகமாக இருக்கிற ஒரு வியாதி அப்படின்னு பார்த்தா டயபெட்டிக்ஸ். அதுலேயுமே வந்து டைப் 2 டயபெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்சுலின் தேவையில்லாத இது ஒரு டயபெட்டிக்ஸ். இதில் வந்து இன்சுலின் இன்ஜெக்ஷன் யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தா ஒரு பிறந்த குழந்தையோ இல்லை 5 மாதங்கள் 5 வருடங்கள் குழந்தை இல்லைனா 20 வயசுள்ள இளைஞர்கள், இது மாதிரி எல்லாருக்குமே வந்து இந்த டைப் 2 டயபெட்டிக்ஸ் வந்து அதிகமாக வருது. ஸோ இந்த டைப் 2 டயபெட்டிக்ஸை வந்து எப்படி பாரம்பரிய நெல் ரகங்கள் மூலயமா கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது நான் தேர்ந்தெடுத்த அரிசி வந்து சிவப்பு கவுனி. அதில் வந்து ஃப்ளேவனாய்டு அப்படிங்கிற ஒரு பிக்மெண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட லிவரை வந்து டேமேஜ் பண்ணாத ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவுமே அதில் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரியான பாரம்பரிய நெல் ரகங்கள் ஒவ்வொன்றுமே நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டது தான். இப்போ வந்து நான் வந்து பூங்கார் அரிசி, அப்புறம் வந்து மாப்பிள்ளை சம்பா, இலுப்பம்பூ சம்பா, வாளான் அரிசி, இது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு வகையான உணவுப் பொருட்கள் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அரிசிலையுமே என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, தவிடு நீக்கிய பின் அதோட மருத்துவ குணங்கள் எப்படி இருக்குது, தவிடு உள்ள அரிசியில் மருத்துவ குணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தவிடு நீக்கிய உணவை காட்டிலும் தவிடு உள்ள உணவு, அதாவது பிரான் உள்ள ரா, அதை வந்து நம்ம ப்ரௌன் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா அதிகமான ஒரைசனால், அது மட்டும் இல்லாமல் அந்த தவிடு உள்ள அரிசியில் ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸோட ரோல் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே இருதய நோய் வரத்துக்கான காரணம் கெட்ட கொழுப்பு நம்ம பாடியில் வந்து அக்குமுலேட் ஆகிறது தான். ஸோ இந்த ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் எல்லாமே நல்ல கொழுப்பு. நார்மலாகவே என்ன சொல்லுவாங்க, மீன் எண்ணெய் சாப்பிடுங்க, மீன் எண்ணெய் சாப்பிட்டா நமக்கு வந்து மீன், கடல் மீன்கள் இல்லைனா மீன் எண்ணெய் இதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு இருதயம் சார்ந்த நோய்கள் வந்து அதிகமாக வராதுன்பாங்க. ஆனால் நம்மளோட பாரம்பரிய நெல் ரகங்கள்லேயே அதிகமான ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதை நம்ம சாப்பிட்றதுனால இருதயம் சம்மந்தமான நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களில் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸோட ரோல் என்ன அப்படின்னா, எந்த ஒரு செல்லுமே அதிகமாக அதோட வாழ்நாளை வந்து அதிகப்படுத்தும். ஒரு செல் வந்து ஈஸியாக சாக விடாது. ஒரு இரத்த செல்கள் வந்து 124 தான் உயிரோடு இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரியான ஒவ்வொரு செல்லோட வாழ்நாளையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான். அது வந்து நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள்ல அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைட்டோஸ்டிரால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டிக்மா ஸ்டீரால், ஒரைசனால், டொக்கோஃபெரால் இந்த மாதிரியான ஸ்டீரால் காம்பவுண்ட்ஸ், விட்டமின்ஸ் இது எல்லாமே அதிகமாக நம்மளோட பாரம்பரிய நெல் ரகங்களில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள் நார்மலாக வந்து நம்ம நீராகாரம் வந்து இப்போல்லாம் குடிக்கிறதே இல்லை. டெய்லி காலையில் இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை யூஸ் பண்ணி நீராகாரம் ரெடி பண்ணி சாப்பிடும்போது நமக்கு தேவையான விட்டமின்ஸ், விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வந்து அதிகமாக இதில் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம குடல்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள், அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம பாடியில் கொடுக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து இந்த நீராகாரத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஆராய்ச்சியும் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரைஸ் பிரான் அப்படின்னு சொல்லக்கூடிய தவிட்டில் என்னென்ன மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் தயாரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாரம்பரிய நெல் ரகங்கள் வந்து ஒரு சில ரகங்கள் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கும், அதோட சமைக்கிற தன்மை வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கும், அதிகமாக வந்து சமைக்கக்கூடிய நேரத்தை வந்து அதிகமாக எடுத்துக்கும். ஸோ இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அந்த மாதிரி அதிகமான நேரம் உள்ள பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து நம்ம பயன்படுத்துகிறத எல்லாருமே யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பாரம்பரிய நெல் ரகங்களில் என்ன மாதிரியான மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள் வந்து தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் நான் ஈடுபட்டுட்டு இருக்கேன். எனக்கு வாய்ப்பளித்த கிரியேட் இயக்கத்திற்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த 15வது நெல் திருவிழாவில் எங்களுடைய நெல்லும் வாழ்வும் அப்படின்ற புத்தகம் வந்து வெளியிடுவதற்கு நாங்கள் ரொம்ப பெருமிதம் கொள்கிறோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் சாத்தனஞ்சேரியில் நடைபெற்ற நெல் திருவிழாவில் பாரம்பரிய நெல் ரகங்களை பரவலாக்கும் பொருட்டு கிரியேட் நமது நெல்லை காப்போம் அமைப்பு மற்றும் கரிம வேளாண் கட்டமைப்பு இணைந்து விவசாயிகளுக்கு பாரம்பரிய நெல் ரகங்கள் இலவசமாக வழங்கப்பட்டன. சென்னை தீநகரில் மண்வாசனை என்ற பெயரில் பாரம்பரிய அரிசிகள் சிறுதானியம் விற்பனையகம் நடத்துவதுடன் அவற்றை மதிப்பு கூட்டி விற்பனை செய்து வரும் மேனகா அவர்களின் கருத்துக்கள் இடம்பெறுகின்றன. கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி மிக்ஸ், ஐஸ்கிரீம் தயாரித்து விற்று வரும் இவர் பாரம்பரிய நெல் அரிசி ரகங்களை காக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்.
வணக்கம். நான் மேனகா மண்வாசனையிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். இங்கே தேசிய நெல் திருவிழா நடந்துகிட்ருக்கு. இந்த நெல் திருவிழாவில் நிறைய பாரம்பரிய அரிசிகளை வந்து கொண்டு நிறைய பேர் நிறைய விவசாயிகளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாரம்பரிய அரிசிகளை நாங்கள் கொண்டு இயற்கை விவசாய அரிசிகளை கொண்டு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம் சென்னையில். கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ்லேருந்து, கருப்பு கவுனி ஐஸ்கிரீம்லேருந்தும், மாப்பிள்ளை சம்பா தோசா மிக்ஸ், இந்த மாதிரி நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறதால விவசாயிகளுக்கும், அது இல்லாமல் நம்ம வர பப்ளிக் வந்து பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்தி அவங்க வந்து பார்த்திங்கன்னா உபயோகப்படுத்துறதுக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்குது. நம்ம வேல்யூ ஆடட் பண்ணும் போது நான் ஒரு பொருளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்போது நம்மளை வெளிநாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காகவோ இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஒரு பொருளை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. அந்த சத்துக்கள் குறையாமல் நல்ல ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 56 ப்ராடக்ட் வந்து வேல்யூ ஆடட் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்லி பாரம்பரிய அரிசிகளும் சிறுதானியம் கொண்டு நாங்கள் வேல்யூ ஆடட் பண்ணிகிட்ருக்கோம். தீபாவளி சமயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே ஸ்நாக்ஸ் வகைகளும் நாங்கள் பண்ணுறோம். ஸ்நாக்ஸ்லாம் ஆர்டர் எடுத்து மாப்பிள்ளை சம்பா முறுக்கு, தூய மல்லி காராச்சேவுன்ற மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்து நாங்கள் பேக்கிங் பண்ணி நாங்கள் வெளிநாடுகளுக்கும் சென்னையில் உள்ள எல்லா இயற்கை அங்காடி கடைகளுக்கும் எங்களுடைய பாரம்பரிய அரிசியில் செய்யப்பட்ட உணவுகள், அதாவது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட அப்பளம், உளுந்து அப்பளமும் நாங்கள் வந்து தயாரித்து நிறைய இயற்கை அங்காடி கடைகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இந்த இயற்கை விவசாயத்தில் விளைக்கிற ஒவ்வொரு பொருளுமே வந்து மதிப்பு கூட்டும் போது நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது. நிறைய பேர் வந்து விரும்பி இயற்கை அங்காடி கடையில் மண்வாசனையில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய நாங்களும் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணிவிட்டு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்கணும்னு மக்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி நாங்களும் செஞ்சிட்ருக்கோம். மண்வாசனையில் நாங்கள் நிறைய பேருக்கு, நிறைய ஹவுஸ் ஒய்ஃபுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான மெத்தடில் நாங்கள் வந்து குக்கிங்கை வந்து பயிற்சி கொடுத்துட்டே இருக்கோம். நாங்கள் பாரம்பரிய அரிசியில் எப்படி சமைக்கலாம், ஈஸியான ஒரு உணவை, நல்ல ஆரோக்கியமான உணவு, இல்லை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்கிற உணவை வந்து எப்படி சமைக்கலான்ற ஒரு பயிற்சியும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போது கொரோனா காலத்தில் எங்களால் பண்ண முடியல. ஆனால் கூடிய சீக்கிரம் நாங்கள் இந்த பயிற்சியெலாம் நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுறதா இருக்கோம் மண்வாசனையில். இந்த பயிற்சியில் நாங்கள் வந்து பண்ணுறது வந்து ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம், குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஸ்வீட்ஸ் எப்படி செய்யலாம், இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்னால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படி ஒரு உணவை அவங்களுக்கு வந்து சுகர் அதிகமாக ஆகாதபடி எப்படி செய்யலான்றதை நாங்கள் உணவை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாரம்பரிய அரிசினாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சிவப்பரிசி, வெள்ளை அரிசி, கருப்பரிசின்னு 3 வகைப்படும். அந்த 3 வகையிலையுமே உங்களுக்கு வேக வைக்கும் போது நல்லா மோட்டா ரகமாக இருக்கும். அந்த மோட்டா ரகம் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. எல்லாரும் என்ன யோசிப்பாங்கன்னா, ஏன் இந்த மாதிரி நம்மளால் சாப்பிட முடியல, சூ பண்ண முடியல, இதை எப்படி நம்ம கொண்டு போகிறது, எப்படி நம்ம சாப்பிட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கலான்றது வந்து யோசிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஈஸி மெத்தடில் சமைக்கிற ரெசிபீஸும் நாங்கள் வந்து சில கிளாஸஸும் நடத்திட்டுருக்கோம். ஈவன் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் போகிற உமன்ஸும் இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு ஈஸியாக அவங்க வந்து சமைக்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி மாதிரி, தோசை மிக்ஸ் மாதிரி, புட்டு, இடியாப்பம் இந்த மாதிரி ரெடிமிக்ஸ் ப்ராடக்ட்லேயும் நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். உளுந்தில் வந்து அப்பளமும் நாங்கள் வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். இயற்கை முறையில் விளைவித்த உளுந்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி உளுந்து முழு உளுந்தை போட்டு நாங்கள் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் எல்லோரும் யோசிப்பாங்க, கருப்பரிசியை வந்து சாப்பிட்றது மூலியமாக நம்மளுக்கு என்ன கிடைக்கணும். இது வந்து ராஜா காலத்துலேருந்து இந்த அரிசிகளை கொண்டு வந்திருக்காங்க. இயற்கை விவசாயிகள் வந்து ரொம்ப அருமையாக இந்த அரிசியை வந்து எப்படி வந்து மக்களுக்கு கொண்டு போகணுன்றதை வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த அரிசியில் உங்களுக்கு ஆன்டி ஆக்சைட்லேருந்து நல்லா வந்து ஃபைபர் இருக்குது, உங்களுக்கு வந்து மாவுச்சத்துலேருந்து எல்லாமே ஒரே அரிசியில் இருக்கிறதால இந்த அரிசியை சாப்பிட்டாலே போதும், ஒரு ஒரு சத்துக்களும் நல்ல ஒரு மிக்க சத்தாக இருக்குது. நம்ம வெளியே தேடி போக தேவையில்ல. வெளியே வாங்குகிற நார்மல் பவுடரோட நம்மளோட இந்த பாரம்பரிய அரிசியில் அதிக சத்தும், அதிக வைட்டமின்களும், அதிக கால்சியம் சத்தும் இருக்குது. நம்ம யோசிக்கலாம், கால்சியம் சத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா அரிசியில் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற கிச்சிலி சம்பா என்ற அரிசியில் வந்து நல்ல கால்சியம் சத்து இருக்குது. தூய மல்லின்ற அரிசியில் வந்து உங்களுக்கு உடம்புல இருக்கிற எல்லா அனைத்து பொருட்களையும் வந்து பார்த்திங்கன்னா பலப்படுத்துகிற ஒரு சத்துக்கள் இருக்குது. மாப்பிள்ளை சம்பா உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கலாம். அதில் வந்து நரம்புங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணுறதுக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த அரிசிகளை நாங்கள் வந்து முன்னிலைப்படுத்தி இதில் வேல்யூ ஆட் பண்ணி மக்களுக்கு கொடுக்கறது தான் ஒரே நோக்கமாக நாங்கள் வந்து மண்வாசனையில் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கோம். இதை நிறைய வேல்யூ ஆட் பண்ணி மக்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தடில் அவங்களுக்கு வந்து உணவை கொடுக்கணும்னு நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
தொடர்ந்து நாட்டு மாடுகளை பாதுகாக்கும் பொருட்டு உடல் நலன் காக்கும் பல்வேறு பொருட்களை தயாரித்து வழங்கி வரும் கோசேவா என்ற பசு பாதுகாப்பு அமைப்பைச் சேர்ந்த அன்பழகன் அவர்களின் கருத்துக்கள் இடம்பெறும்.
நம்ம நாட்டு பசுக்களை நம்ம காப்பாற்றணும். ஏன்னா எப்படி இந்த இப்போ இயற்கை விவசாயத்தை பற்றி பேசுகிறோமோ அதே மாதிரி இந்த மண்ணுக்கு நுண்ணுயிர் வந்து நாட்டு மாட்டு சாணத்தில் தான் எண்ணில் அடங்காமல் இருக்குது. அதனுடைய அவேர்னஸுக்காக தான் நாட்டு மாடு அழிவில் இருக்குது. அந்த அழிவை நோக்கி போகக்கூடாதுக்காக தான் இப்போ நம்ம நாட்டு மாட்டினுடைய பயன்களை பற்றி ஒரு ஒரு இடத்துல இயற்கை விவசாயத்தை பற்றியும் அது கூட பசு சார்ந்த விவசாயத்தை பற்றியும் நாங்கள் ஒவ்வொரு இடத்துல ஸ்டால் போடுறோம் சார். என் பேர் அன்பழகன். நான் வந்து அசோக் லேலண்டில் வேலை செஞ்சிட்ருக்கேன். நம்ம வந்து ஒரு ஒரு பொருளும் வந்து நம்ம ஏன் சார்னா இப்போ நம்மளுடைய எல்லா விஷயமும் எவ்வளோதான் உயர்ந்த லட்சியத்திலையும் கொள்கையில் இருந்தாலும் நம்மளுடைய மூச்சு காற்று உள்ளிழுத்து வெளியில் இழுத்துன்னு வச்சுங்களேன், ஆக்சிஜன் வரும், கார்பன் டை ஆக்சைடு போடும். ஆனால் இந்த கோமாதாக்கு மாத்திரம்தான் ஆக்சிஜன் இழுத்துச்சுன்னா வெளியில் விடும்போது ஆக்சிஜன் எடுக்கும். அப்போ அந்த சுற்றுப்புற சூழலை நல்லா இருக்கும். அதே மாதிரி அது மேலே ஒரு டம்ப் இருக்கும் கோமாதானா. மற்ற பஸ்ஸில் வந்து சீமை பஸ்ஸில் அந்தமான வகையில் இருக்காது. ஆனால் இந்த கோமாதால அந்த திமிழ் இருக்கிறதுனால தான் சூரியனுடைய நாடி அதில் வந்து பட்டுதுன்னா அந்த பால் தங்க பசுவாக மாறும். இது வந்து இயற்கையின் விதி. மற்ற நாள் பசுக்கள் கிடையாது. அது பன்னியோட ஜீன்.
நம்மளுடைய ஜெர்சி பசுனுடைய விலை பன்னியோட ஜீன். நம்ம இந்த பசு அழியாமல் இருக்கிறதுக்கான பால் கம்மியாக கொடுக்கும். பட் பால் நம்ம போனஸாக எடுத்துக்கணுமே தவிர நாட்டு மாட்டு பசுவும் சாணத்து மூலியமாகவும் நாட்டு மாட்டு கோமியத்து மூலியமாகவும் எந்த அளவுக்கு பயன்பெறும்னா, குறைஞ்சபட்சம் ஒரு நாட்டு மாடு இருந்தால் ரெண்டு இருந்தால் 15 ஏக்கர் விவசாயம் பண்ணலாம். அதனுடைய நுண்ணுயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதோட சாணம், அது இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப பொருந்தும். அது அதிகமாக நம்ம சாப்பிட்டோம்னா எந்த கெமிக்கலும் இல்லாதனால அது மக்களுக்கு நல்ல ஆரோக்கியமான தரும். இந்த நாட்டோட பொருளாதாரம் உயரும். ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம வச்சிருக்கிறோம். இது வந்து பாருங்க, இந்த இந்த இதனுடைய இது வந்து நம்ம குணாயில் சொல்லுவோம். ஆனால் பெனாயில், ஆனால் குணாயில் சொல்லுவோம். இது குணாயில் என்ன பண்ணுறோம், நாட்டு மாட்டு பசுனுடைய கோமியமும் பைனாயிலும் வேப்பிலை சாரம், இது எந்த விதமான கெமிக்கல் இல்லை, இது இயற்கைக்கு மாறா எதுவும் இல்லை. அதனால் இதை வந்து ஃப்ளோர் கிளீனராகவும் அது நம்ம வந்து வீட்டில் இருக்கிற எல்லா தொடக்கத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும். இது 100% no chemical, no side effect. இது பஞ்சகவ்யா, நாட்டு மாட்டு பசு நெய், நாட்டு மாசுனுடைய பசு கோமியம், தயிர். இதில் இது வந்து நம்ம பஞ்சகவ்யா நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிற விபூதியில் வந்து நம்ம கோயிலுக்கு போகும்போது ஆரோக்கியத்துக்காக கோயிலுக்கு போகிறோம். ஆனால் அங்கே ஏற்றுற விபூதியும் அங்கே ஏற்றுறனுடைய நெய்யும் வந்து 100% கெமிக்கல். இதை சுவாசம் பண்ணுற நமக்கு எப்படி நுரையீரல் நல்லா இருக்கும்? ஆரோக்கியத்துக்காக தான் அந்த நாட்டு பசு நெய்யை நம்ம ஏற்றணும்னா நமக்கு எனர்ஜி நல்லா கிடைக்கும். ஏன்னா அது எனர்ஜி என்ன, அந்த காலத்தை தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ புரிஞ்சோ புரியாமலோ வீட்டுக்கு முன்னாடி சாணம் அடித்தாங்க. ஏன் அடித்தாங்கன்னா எந்த எனர்ஜியும் வீட்டுக்குள்ளே வராது. டாய்லெட் பாத்ரூம் பின்னாடி போட்டாங்க. அப்போ வீடு ஆரோக்கியத்துக்காக எல்லா விஷயமும் என்ன பண்ணோம், இப்போ எல்லாமே மாற்றிட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடை கட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், டாய்லெட் பாத்ரூம் உள்ளே போட்டுட்டோம். அந்த பாக்டீரியா போகணும் அப்படின்னு சொன்னால் நாட்டு மாட்டு சாணத்தில் மாத்திரம்தான் நமக்கு அது பண்ணணும். அதனால தான் வீட்டில் மார்கழி மாதத்தில் நம்ம நாட்டு மாட்டு சாணம் தெளித்து அந்த எனர்ஜி நம்ம வெளியே தள்ளிட்டு இருந்தோம். அதெல்லாம் மறந்து போச்சு. இதெல்லாம் ஞாபகப்படுறதுக்காக இந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது நெய். இந்த நெய்யில் வந்து 17 லிட்டர் பால். இது ஹேண்ட்மேக் பண்ண நெய். இது வந்து இந்த நெய்யோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, எலும்பில் இருக்கிற மஜ்ஜைகளை சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த நெய்க்கு உண்டு. இந்த நெய்யில வந்து நம்ம தினந்தோறும் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடம்பு அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ரெண்டாவது, இது வந்து நம்மளுடைய தொடர்ந்து இந்த நெய்யை சாப்பிடோம்னா எந்த விதமான கொழுப்பு சத்தம் நமக்கு கிடையாது. மூன்றாவது, இது தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றுனீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி வெளியே தள்ளி பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள தள்ளக்கூடிய சக்தி நாட்டு பசனைக்கு. எவ்வளோ குணம் இருக்குது பாருங்க நாட்டு பசு. ஆனால் நம்ம யாரும் நாட்டு பசுனா எல்லாருமே என்ன பண்ணுறோம், கோயிலில் போனால் கூட அந்த சீமை பசை தான் வச்சு பண்ணுறோம். அதில் எந்த விதமான பயனும் இல்லை. இது அவேர்னஸுக்காக பல இடங்கள்ல இந்த மாதிரி நாங்களும் சொந்தமாக தயார் பண்ணி, நாங்கள் யாரும் வேலைக்கு வரல, சொந்த காசை செலவு பண்ணி வந்து சேவா பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய பொருள் நம்மக்கிட்ட இருக்குது. இயற்கை விவசாயத்துக்காக பசு சார்ந்த விவசாயத்தில் ஆர்கானிக் பூச்சி மருந்து. நம்மளுடைய கொள்கை என்னன்னா, நம்மாழ்வார் அடிக்கடி சொல்வார், பூச்சி விரட்டணும், பூச்சி சாகடிக்க கூடாது.
அந்த பூச்சி விரட்டி தான் இது. இது வந்து பூச்சி விரட்டுறதுக்கான தகுதி எல்லாருக்கும். ஒரு நாட்டு பசு நெய், நாட்டு பசு கோமியம், நாட்டு பசு சாணம், நாட்டினுடைய பசு நெய், இதில் தயார் பண்ண இந்த நோய் விரட்டியை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய வீட்டில் நம்ம பாருங்க எவ்வளோ எவ்வளோ தப்பு பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் கொசுவத்தி, நம்ம கொசு இருக்குது, அந்த கொசுவை போக்குறதுக்கான ஒரே வழி கொசு விரட்டியாக நம்ம அந்த காலத்து நொச்சியில் பயன்படுத்தியிருந்தோம். இப்போ கெமிக்கல். ஆனால் இந்த கொசுனுடைய லிக்விடு பார்த்தீங்கன்னா வேப்ப இலை சாறும் கோமியம் தான். இது வந்து எந்த விதமான வாசனையும் இருக்காது. ஆனால் ஒரு கொசு கூட உள்ள வராது. இதை சுவாசம் பண்ற யாருக்குமே நுரையீரல் பாதிப்பு வராது. இதுல 100% இது உண்மை. இது கொசுவத்தி சுருள், நாட்டு மாட்டு சாணம், அதுக்கப்புறமா வந்து நம்ம நாட்டு மாட்டோட கோமியம், ஆர்கானிக்கில் பண்ற விஷயத்தை நம்ம வேப்பிலை சாறை களைஞ்சி இந்த கொசுவத்தி சுருளை யூஸ் பண்றோம். இதை சுவாசம் பண்ணால் சில பேருக்கு அலர்ஜி வரும், சில பேருக்கு வந்து அது மூச்சு அடைப்பு இருக்கும். 100% வராது, ஒரு கொசு கூட உள்ள வராது. ஆர்கானிக்கினுடைய மஞ்சள் இது இந்த டெரமெரிக்கெல்லாம் வந்துன்னா முழுக்க முழுக்க நாட்டு மாட்டு பசு சாணத்தில் பண்ற இயற்கை விவசாயத்தில் பண்றது, பசு சார்ந்த விவசாயம். இதில் வந்து கெமிக்கல் வைக்கிற குங்குமத்தில் கோவிலில் பார்த்தீங்கன்னா நல்ல பட்டை அடிச்சு குங்குமம் வச்சிங்கன்னா கருப்பாயிடும். ஏன்னா அது கெமிக்கல் கலந்துக்கிறான். ஆனால் இதில் கெமிக்கலே கிடையாது. இது நீங்கள் எவ்வளோ தான் வச்சிங்கனாலும் உடல் ஆரோக்கியம் தான். அதே மாதிரி நான் வீட்டிலேருந்து வெளில வரும்போது நான் மஞ்சள் தான் அடிச்சுட்டு வருவேன். நல்லா இது மாதிரி நான் விபூதி தான் எடுத்துகிட்டு வருவேன். இது நாட்டு பசு விபூதி. இதில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான வாசனை திரவியங்களும் இருக்காது. ஏன் இருக்காதுன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு நாட்டு மாட்டு பசு சாணத்தில் பண்ணது. இது என்ன சக்தினா உள்ளே இருக்கிற வேர்வை இழுக்கக்கூடிய சக்தி இந்த நாட்டு பசு விபூதிக்கு உண்டு சார். அதே மாதிரி ஒரு ஆர்கானிக் ஷாம்பு ஒன்று தயார் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாட்டு பசு கோமியத்திலையும் ஆர்கானிக் சீக்காத்திலையும் பண்ணது. இது வந்து தலையில் இருக்கிற எவ்வளோதான் நீங்கள் வந்து கெமிக்கல் இல்லாதனால தலையில் எவ்வளோ பொடுகு இருந்தாலும், தலையில் எவ்வளோ இருந்து அழுக்கு இருந்தாலும், முடி உதிர்ந்தாலும் 100% இது சரி பண்ண சக்தி ஒரு ஷாம்புக்கு உண்டு. ஆனால் இங்கே நம்ம கொடுக்குற எல்லா உருவுமே ஒரே ஒரு இதை சரி பண்ணிடும். இப்போ நம்ம ஒரு கேஸ்ட்ரிக் மாத்திரை போட்டிருக்கோம். நமக்கு சாப்பிட்ற சாப்பாடு கெமிக்கலாக இருக்கிறதுனால அடிக்கடி உடம்பு பிடிப்பு, பெருங்க அப்போ வரைக்கும் உடம்பு முறுக்கிக்குவாங்க. ஆனால் அதை வந்து காலையில் பல்லு விளக்கினதுக்கு அப்புறம் அது ஒரு மூடி தண்ணி சாப்பிட்டா அடுத்த செகண்டில் குறைஞ்சபட்சம் 5 ஏப்பம் 6 ஏப்பம் வரும். இது தொடர்ந்து 15 நாள் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா உடம்பு ஹீட் ஆகிடும், உடம்புல கேஸ்லாம் போய்டும். அதுக்கப்புறம் நம்ம சில கேஸ்ட்ரிக் பொருளை அவாய்ட் பண்ணி சாப்பிட்றது நல்லது தான். அதே மாதிரி துளசி சாரா இருக்குது. துளசி சாரா குழந்தைக்கு நீங்கள் எவ்வளோ சளி இருந்தாலும் சரி, தொடர்ந்து காலையில், மத்தியானம், சாயங்காலம், நைட்டு 6 வேளைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ சளி இருந்தாலும் வெளியே மார்க்கெட்டில் எவ்வளோ சளி இருந்தாலும் வெளியேக்குள்ள தன சக்தி அந்த துளசி சாராக்கு உண்டு சார். இது நம்ம நாட்டு பசு மூலம் தயாரிக்கப்பட்ட பொருட்கள். இந்த பொருட்களை பகிங்கரமாக நாங்கள் சொல்கிறோம். எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது, எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. இது நம்மளுடைய நாட்டு மாட்டு பாதுகாக்கிறதுக்காக நம்ம குறைஞ்சபட்சம் நாங்கள் ஒரு 1000 பேர் போராடிட்டு இருக்கோம். அதில் நான் ஒருத்தன், நான் வந்து ரிட்டையர்ட் ஆனவுடனே இது முழு நேரமாக இது செயல்படுத்திட்டு இருக்கேன். இதில் நான் எந்த விதமான காசுக்கோ பணத்துக்கோ நாங்கள் செய்யலை. என்னுடைய ஓன் மணியில் போட்டு தான் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். எல்லாருமே நாங்கள் ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு வந்துட்டோம். ஆனால் அது தொடர்ந்து நம்ம நாட்டு நம்ம உள்ள சமுதாயத்தில் எவ்வளோ நம்ம பணி பண்ணிட்டு சம்பாரிச்சோம், திருப்பி சமுதாயத்துக்கு ஏதாவது கொடுக்கணுமேன்றதை எங்களுக்கு இந்த கோசுவா மூலம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை நாங்கள் செயல்படுத்துகிறோம் சார்.